எல்லா மாநில ஊழலை பத்தியும் பேசுன்னு சொன்னீங்க எல்லா மாநிலத்துக்கும் கதை விரிதுன்னு சொன்னீங்க குஜராத்ல இருந்து என்ன விஷயத்த சொல்ல போறீங்க மீடியா தான் முக்கியத்துவம் சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க ஆனா ஒரு ஆடியோ லஞ்ச்ல கூட வந்து ஒரு மீடியாக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டாச்சு பிஆர் கூட வந்து வந்து எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன் சார் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் சார் அதுக்கு தான் சார் புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை பட்டியம் பத்தி பேசலாம் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் போய் வருது அப்போ இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேற யாருமா என்ன நினைக்கீங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்பலாசு நான் கொடுத்துட்டேன் என்னை நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இந்தியன் எடுக்கும் போது நான் இந்தியன் சொன்ன சொன்னபோது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது தான் சொல்லிட்டு யூடியூப் பல பலவிதமான கதைகள் சொல்கிறாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினச்சிக்கவே சிரிச்சுக்குவீங்க சரி கமகின் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது தானே ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்லை பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைனா அடை வேறு மாதிரி நல்லா இருக்குதுன்னு என்ஜாய் பண்ணுவாங்க

ஈகிஸ் கம்மிங்னு ஒரு கான்சர்ட்டு ஹுக்கும்னு ஒரு கான்சர்ட்டு இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் அருத் ப்ரோட்டை இந்த படத்துக்கு அப்புறம் கதர்ஸ் ஒரு கான்சர்ட் பண்ணிடலாம் ப்ரோ கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீலோர் போம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆப்பினாச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லென்தான் சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலம்லேயுமே பண்ணதே கிடையாது பட்டு சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த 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 சிட்டிங்கும் நிறைய டியூன்ஸாக வந் வந்துட்டுருது ஸோ அது நல்லாயிருக்கேன் நல்லா இருக்கேன்னு அப்படியே விஷயம் இன்னும் லாங்கராக ஆக்சுவலி கொஞ்சம் எடிட் பண்ணுறோம் இன்னும் இரண்டு கொஸ்டின் எல்லா மாநில சொன்னீங்க எல்லா மாநிலத்துக்கும் கதை சொன்னீங்க குஜராத்தில் என்ன விஷயத்தை சொல்ல போறீங்க சூப்பர் சங்கர் சார் சங்கர் சார் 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 உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து நீங்க மீடியா தான் முக்கியதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷய சொல்றீங்க ஆனா ஒரு ஆடியோ லன்ஸ்ல கூட வந்து ஒரு மீடியாக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்ஞ்சுக்கு பியரோ கூட வந்து வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க ஏன் சார் சார் ஒன்னு மேடம் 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 இல்ல இல்ல அது புரியுதுங்கங்க இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமா நம்ம சேரும் போது கூடிய அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படிப்பு கொண்டு போய் சேரறவங்கங்க மேடம்

I don't know.